சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Israel ஆனது Gaza பகுதியை ஒரு பேய் நகரமாக மாற்றியிருக்கிறது. மறுபுறம் Gaza பகுதிக்குள் இதுவரை இல்லாத அளவிலான உதவி லொரிகள் உள்ளே நுழைந்திருக்கிறது. இதற்கிடையில் Israel பாதுகாப்பு படையினுடைய தலைமை தளபதி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார். மறுபுறம் ஹிஸ்புல்லாக்களினுடைய திறன்கள் மற்றும் போர் தயார் நிலை என்பன லெபனானில் இருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறுவதற்கு வழிவகுத்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. இதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பின் அதிகாரி ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். மறுபுறம் அமெரிக்காவிற்கு கனடா விடுத்திருக்கின்ற எச்சரிக்கையால் டொனால்டு ட்ரம்ப் சிக்கலில் சிக்கியிருக்கிறார். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Israel உக்கும் ஹமாஸுக்கும் இடையே பதினைந்து மாதங்களாக நீடித்து வருகின்ற போர் நிறுத்தம் இடைநிறுத்தப்பட்டதை அடுத்து Gaza வில் இருக்கின்ற பாலஸ்தீனர்கள் பெரும் அழிவை எதிர்கொண்டிருக்கிறார்கள். பேரழிவு என்று விவரிக்கப்பட்ட இந்த அழிவு பிராந்தியத்தினுடைய பெரும் பகுதியை பேய் நகரங்களாக மாற்றியிருக்கிறது. Israel உக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான மிக கொடிய போரினுடைய விளைவாக Gaza வின் நகரங்கள் மற்றும் அகதிகள் முகாம்கள் முழுவதுமே மைல் கணக்கான இடிபாடுகளை ட்ரோன் காட்சிகள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. தற்பொழுது Gaza என்பது ஒரு பேய் நகரமாக மாறியிருக்கிறது. Israel இன் ராணுவ நடவடிக்கைகள், வான்வழி தாக்குதல்கள், தரைவழி படையெடுப்புகள் மற்றும் இலக்கு தாக்குதல்கள் Gaza வினுடைய சிவிலியன் கட்டமைப்பை கணிசமாக பாதித்திருக்கிறது. இந்த அழிவு Gaza வினுடைய மக்கள் தொகையில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான மக்களை இடம்பெயர செய்திருக்கிறது என்பதோடு இடிந்து விழுந்த கட்டடங்கள் மற்றும் உடைந்த சாலைகளினுடைய பரந்த பகுதிகள் மட்டுமே தற்போது Gaza வில் எஞ்சியிருக்கிறது. சர்வதேச மன்னிப்பு சபை மற்றும் மனித உரிமைகள் கண்காணிப்பு உள்ளிட்ட உலகளாவிய மனித உரிமை அமைப்புகள் Israel மீது போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை புரிந்ததாக குற்றம் சாட்டி இருக்கின்றன. மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினுடைய நவம்பர் அறிக்கை Gaza வில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற அழிவு என்பது பல மக்களை நிரந்தரமாக இடம்பெயரச் செய்யும் நோக்கத்தை குறிக்கிறது என்று வலியுறுத்தி இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்த Israel மக்கள் தொகை அதிகம் இருக்கின்ற பகுதிகளில் ஹமாஸ் போராளிகளை எதிர்த்து போராட ராணுவ நடவடிக்கைகள் அவசியம் என்று வாதிடுகிறது. இதேவேளை Gaza வில் புனரமைப்பு முயற்சிகள் கிட்டத்தட்ட தடைகளை எதிர்கொள்கின்றன. உட்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்ப பல தசாப்தங்கள் ஆகலாம் என்று நிபுணர்கள் கணித்திருக்கிறார்கள். போருக்கு முந்தைய வாழ்க்கையின் Gaza வினுடைய வண்ணமயமான நிலைமைகள் என்பது தற்போது சாம்பல் நிறத்தால் மாற்றப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். Gaza சிவில் பாதுகாப்பு ஊழியர்கள் இரண்டு நாட்களில் நூற்றி இருபது சிதைந்த உடல்களை மீட்டிருக்கிறார்கள். அவசரகால பணியாளர்களினுடைய குழுக்கள் Gaza வை மூடியிருக்கின்ற இடிபாடுகளின் மலைகள் வழியாக தேடும் போது அடைய முடியாத பலரினுடைய எச்சங்கள் பகுதி முழுவதும் காணப்படுகின்றன என்று கூறியிருக்கிறது. அதே நேரம் கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் நூற்றி இருபது சிதைந்த உடல்களை மீட்டிருக்கின்றோம் என்றும் அவை எலும்புக்கூடுகளுடன் முற்றிலும் சிதைந்துவிட்டன என்று சிவில் பாதுகாப்பு உறுப்பினர் ஒருவர் அசோசியேட் பிரஸிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. Gaza வில் இருக்கின்ற மக்கள் அழிவினுடைய அளவை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். முழு சுற்றுப்புறங்களுமே அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர்கள் கற்பனை செய்யவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தற்போது இடிபாடுகளில் இருந்து தப்பியிருக்கின்ற வீடுகள், கட்டடங்கள் கூட எரிந்த நிலையிலும் வாழ முடியாத நிலைமையிலும் தான் இருக்கின்றது. சில பகுதிகளில் ஏராளமான வெடிபொருட்கள் எஞ்சியிருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் தான் இந்த கட்டத்தில் மக்கள் தங்களினுடைய வீடுகளையும் வாழிடங்களையும் நெருங்குவது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்லியும் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. சிலர் இன்னமும் எஞ்சியிருப்பதை சுத்தம் செய்ய முயற்சிக்கிறார்கள். சிலர் இடிபாடுகளுக்கு அடியில் இருந்து தங்களினுடைய உடைமைகளை, தங்களுடைய பொருட்களை மீட்க முயற்சிக்கின்றதையும் Gaza பகுதியில் தற்போது காணக்கூடியதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து Israel ஆனது நாளொன்றுக்கு அறுநூற்றுக்கு மேற்பட்ட லொரிகளை உள்ளே அனுமதிக்கிறது என்பது தெரிய வந்திருக்கின்றது. நேற்று Gaza பகுதியில் நுழைவதற்கு மிகவும் கனமான இயந்திரங்களையும் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அதாவது இடிபாடுகளுக்கு அடியில் இருந்து மக்களை அகற்றுவதற்கும் எரிபொருட்களை கொண்டு செல்வதுமாக அப்படின்னு சொல்லி பல கனரக இயந்திரங்களையும் Israel Gaza பகுதிக்குள் அனுமதித்திருக்கிறது. போர் நிறுத்தத்திற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை அறுநூற்றி முப்பது ட்ரக்குகளும், திங்கட்கிழமை தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து லொரிகளும், செவ்வாய்க்கிழமை எண்ணூற்றி தொன்னூற்றி ஏழு லொரிகளும் Gaza விற்குள் நுழைந்திருக்கின்றன. பதினைந்து மாதங்களில் Gaza பகுதிக்குள் இவ்வளவு ட்ரக்குகள் நுழைவது இதுவே முதல் முறை. பதினைந்து மாத குண்டுவெடிப்பு மற்றும் கட்டுப்பாடுகளுக்கு பிறகு Gaza வின் எண்பது சதவீத மக்கள் உணவு உதவி விநியோகத்தை முழுமையாக நம்பியிருப்பதாக ஐநா தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் பதினைந்து மாதங்களில் முதல் முறையாக உதவி லொரிகள், கனரக இயந்திரங்கள் தடையின்றி Gaza விற்குள் நுழைகின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இதற்கிடையில் Israel பாதுகாப்பு படைகளினுடைய தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் Herzi Halevi தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கின்றார். இருபத்தி ஓராம் தேதி, அதாவது நேற்று செவ்வாய்க்கிழமை, பிரதமர் Benjamin Netanyahu மற்றும் பாதுகாப்பு மந்திரி Israel காட்ஸுக்கு இது தொடர்பான கடிதத்தை அவர் அனுப்பியிருக்கின்றார். இரண்டு ஆண்டுகள் மற்றும் இரண்டு மாதங்களுக்கு பிறகு வருகின்ற மார்ச் மாதம் ஆறாம் தேதி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் அறிவித்திருக்கின்றார். அவர் மூன்று வருட காலத்திற்கு ஐடிஎஃபினுடைய தலைமை அதிகாரி பதவிக்கு நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராணுவத்தால் வெளியிடப்பட்ட கடிதத்தில் ஹலேவி அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் படைகள் நடத்திய தாக்குதலின் போது ஐடிஎஃபினுடைய தோல்விக்கான முழு பொறுப்பினையும் அவர் ஏற்றுக்கொண்டதன் விளைவாக இந்த ராஜினாமாவை அவர் அறிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹமாஸினுடைய அக்டோபர் ஏழு தாக்குதலை தடுக்க தவறியதன் மீதான உள்நாட்டு ராணுவ விசாரணைகளை முடிக்க ஜனவரி முப்பதாம் தேதிக்குள் ஹலேவிக்கு கெடு விதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் ஏழு அன்று பாதுகாப்பு ஸ்தாபனத்தினுடைய தோல்விகளுடன் தொடர்புடைய ஒரு இஸ்ரேலிய அதிகாரியின் உயர்மட்ட விலகலை ஹெர்சி ஹலேவியினுடைய ராஜினாமா குறிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu அந்த தோல்விகளுக்கு பொறுப்பேற்க மறுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் ஏழாம் தேதியன்று ஏற்பட்ட தோல்விக்கு பொறுப்பேற்று தன்னுடைய வாக்குறுதியின்படி ராஜினாமா செய்வதாக Herzi Halevi கூறியிருக்கிறார். அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் படைகள் தெற்கு Israel ஐ தாக்கியது. அந்த தோல்வி இருந்த போதிலும் ஹலேவி தன்னுடையது மற்றும் ஐடிஎஃப் படைகளினுடைய சமீபத்திய வெற்றிகளையும் குறிப்பிட்டிருக்கின்றார். லெபனானில் ஹிஸ்புல்லாவிற்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகள், சிரியாவில் அசாத் ஆட்சிக்கு எதிராக, அதே நேரம் ஈரானுக்கு எதிராக மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு ஹமாஸை கட்டாயப்படுத்துதல் போன்ற வெற்றிகளை அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். ஹலேவி தன்னுடைய பதவி காலத்தில் மேற்கு கரையில் பயங்கரவாதத்தை கணிசமாக குறைப்பதில் ஐடிஎஃப் வெற்றி பெற்றிருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். Gaza மீதான ஹமாஸின் அரசியல் கட்டுப்பாட்டை அகற்றுவது மற்றும் எஞ்சியிருக்கின்ற பணைய கைதிகளை சிறையில் இருந்து மீட்டெடுப்பது உள்ளிட்ட நாட்டினுடைய போர் நோக்கங்கள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் ஹலேவி ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்நிலையிலேயே Israel இனுடைய பொதுப்பணியாளர்களின் தலைவர் Herzi Halevi மார்ச் ஆறாம் தேதி முதல் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார். Gaza போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டதை அடுத்து உள்நாட்டு பதற்றங்கள் அதிகரித்த நிலையிலேயே அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். மறுபுறம் ஹிஸ்புல்லாவினுடைய திறன்கள் மற்றும் போர் தயார் நிலை காரணமாக தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேலிய ஆட்சி வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை என்று ஈரானினுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் முன்னாள் தலைமை தளபதி கூறியிருக்கின்றார். ஹமாஸ் தலைமையிலான பாலஸ்தீன எதிர்ப்பு குழுக்கள் Gaza மீதான போரில் வெற்றியை அடைந்திருப்பதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் முன்னாள் தலைமை தளபதி மொக்சென் ரெசாய் உறுதிப்படுத்தியிருக்கிறார். நேற்று அல் மயாதீனுக்கு அளித்த பேட்டியில் பாலஸ்தீன மக்களினுடைய வெற்றிக்கு பங்களிப்பதில் லெபனான், ஏமன் மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளில் இருக்கின்ற ஆதரவு முன்னணிகளினுடைய பங்கையும் அவர் எடுத்துரைத்திருக்கின்றார். Gaza மீதான போர், லெபனான் மற்றும் சிரியாவில் மோதல்களை தொடர்ந்தது என்பன அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்தது. இது கிழக்கு ஆசியா வரை நீடிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அவர் எச்சரித்திருக்கிறார். லெபனான் மீதான போரை பற்றி கூறியிருக்கின்ற ரெசாய், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லாவினுடைய பொதுச் செயலாளர் சயித் ஹசன் நஸ்ரல்லாவை குறிவைத்து லிட்டானி நதியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி நம்பினார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. இஸ்லாமிய எதிர்ப்பினுடைய திறன்கள் மற்றும் போர் தயார் நிலை காரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தற்போது தெற்கு லெபனானில் இருந்து வெளியேறுவதை தவிர அவர்களுக்கு வேறு வழியில்லை என்று வலியுறுத்தியிருக்கிறார். அதே நேரம் சிரியாவின் முன்னேற்றங்கள் குறித்து ஈரான், துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தைப் எர்டோகன் மற்றும் பசர் அல் அசாத் இடையே கருத்து வேறுபாடுகளை குறைப்பதற்காக ஒரு சந்திப்பை நடத்துவதற்கு முயன்றது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்ற ரெசாய், இட்லிப்பில் இருந்த அப்போதைய நிலைமைகள் இந்த முயற்சிக்கு தடையாக இருந்தன என்று தெரிவித்திருக்கின்றார். அதே நேரம் நாட்டினுடைய பிராந்திய ஒற்றுமைப்பாடு மற்றும் இறையாண்மையை பேணுகையில் சிரியாவின் எதிர்கால அரசாங்கம் அனைத்து சிரியர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டியதனுடைய அவசியத்தையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் அமெரிக்க மேலாதிக்கத்தை எதிர்ப்பதற்கு நட்பு நாடுகளுடன் உறவுகளை மேம்படுத்துவதற்கான அதன் உறுதிப்பாட்டை வலியுறுத்தி ஈரானின் பரந்த இலக்குகள் குறித்தும் அவர் விவாதித்திருக்கின்றார்.
இதேவேளை லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பின் அதிகாரி அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஹிஸ்புல்லா அதிகாரியான ஷேக் முகமது ஹமாடி மேற்கு பெக்கா பகுதியில் அவருடைய வீட்டிற்கு வெளியே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இரண்டு வாகனங்களில் வந்த அடையாளம் தெரியாத ஆயுததாரிகள் ஹமாடி மீது துப்பாக்கியால் சுட்டதில் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. துப்பாக்கிதாரிகள் படுகொலை நடவடிக்கையை மேற்கொண்ட பின்னர் தெரியாத இடத்திற்கு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். ஹமாடி அருகில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிறிது நேரத்திலேயே அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த தாக்குதல் குறித்து ஹிஸ்புல்லா அதிகாரிகள் இதுவரைக்கும் கருத்து தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்கா கடுமையான வரி விதிப்புகளை மேற்கொள்ளுமாக இருந்தால் கண்டிப்பாக அமெரிக்காவிற்கு எரிபொருள் வழங்குவதை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி கனடா தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் எரிபொருளை நம்பி நாங்கள் இல்லை, கனடாவினுடைய எரிபொருளை நம்பித்தான் அமெரிக்கா இருக்கிறது. அப்படி இருக்க அமெரிக்கா எங்கள் மீது கூடுதல் வரியை விதிப்பது சரியாக இருக்காது. அப்படி விதிக்கும் பட்சத்தில் கனடாவினுடைய எரிபொருளை அவர்களுக்கு வழங்க முடியாது. வேண்டுமென்றால் அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து எரிபொருளை வாங்கிக் கொள்ளலாம். சீனா, வெனிசுலா போன்ற நாடுகளிடமும் அவர்கள் எரிபொருளை வாங்கிக் கொள்ளலாம். எங்கள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கும் பட்சத்தில் நாங்கள் அமெரிக்காவிற்கு எரிபொருள் வழங்க மாட்டோம் என்று கனடா அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவிற்கு அனுப்பப்படுகின்ற அனைத்து விதமான மின்சாரம், எரிபொருளையும் நிறுத்துவோம் என்றும் கனடா தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் கனடா அமெரிக்காவிற்கு கணிசமான அளவு கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் மின்சாரத்தை வழங்கி வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ, கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்ற அழுத்தம் கொடுக்கப்பட்டாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கனடா எச்சரித்திருக்கிறது. அமெரிக்காவிற்கு அனுப்பப்படுகின்ற அனைத்து விதமான மின்சாரம், எரிபொருளையும் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி கனடா தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.